சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. இந்த ஷிஃப்ட்டு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் 3 வாரம் நின்றுச்சு. ஒருத்தர் வந்து அட்வான்ஸாக போட்டு போனாங்க, வரவே இல்லை அவங்க. லாஸ்ட்டாக அண்ணன் வந்தார், முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். இது எத்தனை ரேட்டு கேட்டுன்னு அசம் பிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ தம்பி கேட்டார். எனக்கு என் பட்ஜெட்டுக்கே அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 1 ஹவருக்குள்ளே தான்னாரு. ஏன்னா முன்ன பின்ன வாங்க பேசி எடுத்தாருன்னு வந்துருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து ஒரு ஒசூரா நீங்கள்? ஒசூர் ஏற்கனவே ஒரு வண்டி எடுத்தார். இப்போ ரெண்டாவது வந்துருக்காரு. ரெண்டாவது வண்டி எடுத்து போறாரு பாருங்க. அண்ணன் எங்கே இருந்தாரு எடுத்து வந்து சொல்ல பாருங்க.
சூளகிரி.
சொல்லு சொல்லு.
உத்தனப்பள்ளிலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறோம்.
நல்லா தானே வண்டியா?
நல்லா இருக்கு வண்டி.
ஓகே, இந்த அண்ணன் பேசுகிற, நீ பேசுகிறா.
சூளகிரிலேருந்து வந்தோன்னா நல்லா இருக்கு வண்டி. இது செகண்ட் வண்டி எடுத்துன்னு போகிறது பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா. ப்ரைஸும் பரவாயில்ல, மாடலும் பரவாயில்லண்ணா.
போன முறை i20யா?
i20, இப்போ ஸ்விஃப்ட்டு.
ஷிஃப்ட்டு.
அவ்வளோதான்.
போன முறை i20 எடுத்து போனா பெட்ரோல், இப்போ ஷிஃப்ட் எடுத்து போகிறாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். பாருங்கள், ஒசூர் சூளகிரி போது பாருங்கள். ஓகேண்ணா, நல்லாவே வண்டி. 1.37 எத்து மாட்டோம் விடுங்க. சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக i10 பாருங்க. நேற்று வீடியோ போட்டேன், டக்குன்னு போயிடுச்சு. சுமோ போயிடுச்சு, அப்புறப்பட்ட ஒரு சாண்ட்ரோடு போயிடுச்சு, அதில் இன்னொரு வந்து சுமோ ஒன்று போச்சு. இன்றைக்கி வரைக்கும் நேற்று காலையில் 5 கொடுத்தேன். இது அண்ணன் ஆறாவது வண்டி. எத்தனாவதுன்னு சொல்ல வைப்பீங்க, எங்கேருந்து வந்தால் என்னன்னு சொல்ல வைப்பீங்க?
சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து வரேங்க. தலைவாசல் பக்கத்தில். அண்ணன் சரவண அண்ணங்கிட்ட வாங்க, எல்லோரும் நல்லபடியாக வண்டி எடுத்து கொடுப்பார். நல்ல நல்ல வண்டிலாம் இருக்குது கம்பெனியில். வாங்க, கம்மியான ரேட்டுக்கும் முடிச்சு கொடுத்துருவாரு. இந்த i10 எடுத்திருக்கேன். ரேட்டு எங்கேயோ சொன்னாங்க, பரவாயில்ல, நல்லா பேசி நல்லா எனக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அண்ணங்கிட்ட மேலும் மேலும் நான் நிறைய வண்டி வந்து எடுக்கணும். என் ஃப்ரெண்டுங்களுக்கும் நான் எடுத்து கொடுப்பேன். எல்லோரும் வாங்க, வந்து எடுங்க.
நீங்கள் எத்தனை வண்டி எடுக்குது இப்போ நீங்கள்?
இன்றைக்கி ஆறாவது வண்டி இது. நம்ம வண்டி எடுத்தால் ஏழாவது வண்டி இன்னைக்கு.
ஏழாவது வண்டி.
வாங்க, எல்லோரும் வாங்க, சந்தோஷம்.
பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. அண்ணன் வந்து சவாலு இந்த வண்டி வாங்கிக்கிறாருங்க. நான் அப்புறம் சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன். வேணாம், எல்லாரும் இவர் மாரி வாழ கற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். சரி பாருங்க, சேலம் ஆத்தூர் போது பாருங்க வண்டி. அருமையான வண்டி தானா. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தட்டி மாட்டார்ண்ணா.